Hello, welcome to my channel. பேப்பர்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்கேனே, என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? பையனோட ஸ்கூலில் ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்களாம். அதை எந்த நேரத்தில் வந்து சொல்கிறான்னு பார்க்கலாமா?
அம்மா, என் ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு தான் லாஸ்ட் டே சப்மிஷன். இன்னைக்கு பண்ணி கொடுமா.
என்னது ப்ராஜெக்ட் ஒர்க்கா? லெவன் ஓ கிளாக் ஆறுது, இப்போ வந்து சொல்கிற? நாளைக்கு சப்மிஷன்னு.
அம்மா ப்ளீஸ்மா.
எப்போ கொடுத்த ப்ராஜெக்ட் இது?
லாஸ்ட் வீக் கொடுத்தது. Please please.
இவ்வளோ நாள் என்ன பண்ண நீ? இவ்வளோ நேரம் டிவி பார்த்துட்டு கார்ட்டூன் பார்த்துன்னு படுத்திருந்தியா, அப்ப கூட பயமாவே இல்லையா உனக்கு? எப்படி எப்படி இருக்க முடியுது உன்னால?
அம்மா ப்ளீஸ்மா, நாளைக்கு எனக்கு ஸ்கூலுக்கு பண்ணி கொடுமா ப்ளீஸ்.
என்ன டாபிக்கு?
என் டைரியில இருக்கு, நீ போய் பார்த்துக்கோமா.
ஓ, டைரி நானே எடுத்துன்னு வரணுமா? நானே பாத்துக்கணும் இல்ல? என்னால முடியாது. நல்லா நாளைக்கு திட்டு வாங்கிக்கோ போ. ஒரு வாரம் தூங்கினல்ல, வாங்கு.
அம்மா ப்ளீஸ் ப்ளீஸ்மா, எனக்கு எனக்கு பண்ணி கொடுமா. ஒரு ஹெல்ப்புமே பண்ண மாட்டேங்கிறப்போ நான் போய் டைரி எடுத்துன்னு வரேன். அம்மா
இப்படிதான் தூக்கி போடுவாங்களா டைரிய? நல்லா இருக்கு.
நான் வச்சேம்மா, அது ஜம்ப் பண்ணிடுச்சு. இது என்ன டைட்டில் பார்க்குறேன்? இது save our earth, save fuel, save எனர்ஜின்னு இருக்கு. அம்மா இந்த டைட்டில் பேஸ் பண்ணி பண்ணி கொடுமா.
இத்தனை நேரம் கழிச்சு என்ன வந்து ப்ராஜெக்ட் பண்ண சொல்லிட்டு நீ தூங்க போறியா நீ?
அப்போ நாளைக்கு ஆட்டோ வந்துன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம ஸ்கூல் போகணும்.
ஓஹோ, மிரட்டு வேற மிரட்டுறியா நீ? நல்ல பிளாக்மெயில், சூப்பர்.
அம்மா ப்ளீஸ் செல்லம்மா, சமத்து குட்டி பண்ணி கொடுத்துடுமா.
நல்லா காக்கா பிடிக்க தெரியுது போ. சரி சரி போ, நான் பண்ணித்தரேன். இப்படிதாங்க பசங்களை நம்மளே தான் செல்லம் கொடுத்து கெடுத்துட்டு இருக்கோம். நாளைக்கு ஐயோ குழந்தை திட்டு வாங்கக்கூடாதுன்னு நாம உட்காந்து பண்றோம். ஆனா வெளியில என்ன சொல்லிப்போம், கொடுக்குற ப்ராஜெக்ட் எல்லாம் பேரண்ட்ஸ் தான், குழந்தைங்க ஒண்ணுமே பண்றது இல்லைன்னு. நாம பின்னாடி இப்படிலாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா என்ன ஆறுது? திடீர்னு சொன்னதுனால எனக்கு என்ன ப்ராஜெக்ட் பண்றதுன்னே தெரியல. லெவன்த் ஹவர்ல லாஸ்ட் மினிட்ல சொன்னதுனால சட்டுன்னு ஐடியா வந்தது. அந்த காலில் பனை ஓலை விசிறி அது மாதிரி பண்ணி கொடுத்தா என்னன்னு. ஸோ பேப்பரை வச்சு ஒரு பயணம் பனை ஓலை விசிறிக்கு ஈக்குவலாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வாங்க நீங்களும் வந்து வாட்ச் பண்ணுங்க.
கொஞ்சம் திக்கான பேப்பர் மெட்டீரியல் எடுத்துட்டு டியூப்ஸ் மாதிரி பண்ணி அதை வந்து ஃபெவிகாலால் நல்லா கம் போட்டு ஸ்டிக் பண்ண பார்த்தேன். சரியாக ஸ்டிக் ஆகலைன்னொடனே நல்ல ஒரு த்ரெட்டு வச்சு டைட்டாக அதை நாட் போட்டிருக்கேன். இப்படி அஞ்சு இதையும் சேர்த்து வச்சு பார்த்தோன்னா நல்லா ஸ்டிக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த காலத்தில் வந்து மூங்கில்ல வந்து இந்த பங்குனி உத்திரத்துலலாம் கொடுப்பாங்க பேப்பர் விசிறி. மூங்கில் சின்னதாக ஒரு ஸ்டிக் இருக்கும், அதில் நல்லா இருக்கும். ஒரு எல்லோ அண்ட் ப்ளூ கலர் தான் காம்பினேஷனில் இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இல்லாட்டாலும் அதுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு வருது. இது ஸ்ட்ராங்காக இருக்குது இப்போ ஹேண்டில். ஓகே, நீங்களே ப்ராஜெக்ட் வாட்ச் பண்ணிக்கோங்கன்மே. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிடுது இல்லையா? ஸோ டைம் பாஸுக்காக, ஒரு அதுங்களோட டைம் என்கேஜ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன சின்னதாக இந்த மாதிரி பண்ணால் அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம சேனலில் சின்ன கிட்ஸுக்காக டைம் பாஸ்க்காக சின்ன சின்ன ஐடியாஸ், வேஸ்ட் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு பொருள்லாம் வச்சு ஏதாவது குட்டி குட்டியாக இந்த மாதிரி பண்ணினா குட்டீஸ் சந்தோஷப்படும் இல்லையா? அதனால சில ஐடியாஸ்லாம் அப்பப்போ வரும். நீங்கள் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. எப்படி இருக்குன்னு இந்த விசிறி நான் விசிறி பார்க்குறேன், நீங்களும் வாட்ச் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும்ட்டு ஒரு ரெட்டு கலர் பேப்பரை அந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். நல்லாவே காற்று வருது, பரவாயில்ல. ஸ்டிஃபாகவும் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது ஸ்டிக்கு, not bad. So பனை ஓலை விசிறி மாதிரி ஹேண்ட்மேட் ஃபேன் ரெடி ஆகிடுது. Thanks for வாட்சிங் my video. Thank you so much. Bye bye.